ஒரு பெண் அமைதியாக இருந்தால் நல்ல பொண்ணு. அவள் பேச ஆரம்பித்தா வாயாடி. அவள் முன்னேறுனா சிலருக்கு பயம். பெண்ணுனாலே இளக்காரம். பெண்ணு முன்னேறுனா பயம் வருதா உங்களுக்கு? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெண்ணாலே அதட்டி அதட்டி தான் வளர்க்கணும். நம்ம அதட்டுனா அவள் அடங்கி போகணும். பதிலுக்கு பதில் பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது. வாயாடாத, அளவுக்கு அதிகமாக பேசாத, நான் சொன்னால் அப்படின்னு கேட்டுக்கோ, சரியா? நான் சொல்கிற மாதிரி நீ கேட்டுக்கோ. நான் சொன்னால் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், ஆனால் நீ தான் அதை புரிஞ்சிக்க மாட்ற அப்படின்னு பெண்களை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வீட்டு வேலை, சமையல் எல்லாமே அவள் தான் செய்யணும். புருஷன், மாமனார், மாமியார் எல்லாரையும் அவள் தான் கவனிக்கணும். அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவள் தான் கவனிக்கணும். பெற்றவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவள் தான் பார்க்கணும். கடைசியில் எல்லாத்தையும் செஞ்சது போக, எல்லா வீட்டு வேலைகளையும் முடித்தது போக, அவளுக்குன்னு ஒரு டைம் கிடைக்கும். அந்த சமயத்தில் அவள் வந்து படிக்க உட்காந்துட்டான்னா, நீ படித்து என்ன செய்ய போகிற, நீ படித்து என்னத்தை கிழிக்க போகிற, ஐஏஎஸ் கலெக்டருக்கா நீ படிக்க போகிற, எந்த நேரமும் என்னத்தை எழுதிக்கிட்டு இருக்க? நான் எனக்காக மட்டும் படிக்கலை, என்னுடைய பிள்ளைங்க வாழ்க்கையைக்காண்டி படிக்கிறேன், அவங்களோட படிப்புக்காண்டி படிக்கிறேன். அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு காசு வேணும், அதுக்காக நான் படிக்கிறேன். ஒரு பெண் படித்தான்னா அவள் குடும்பம் மட்டும் கிடையாது, அவளை பார்த்து 4 பேர் முன்னுக்கு வருவாங்க. அவளை பார்த்து இன்னும் நிறைய பேர் கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கையில் ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. நிறைய வலிகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. துன்பம், துயரம், வேதனை இதெல்லாம் வெளியே யார்கிட்டடா சொல்கிறதுன்னு தெரியாமல் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மனசு விட்டு யாருக்கிட்டையாவது சொல்லிட மாட்டோமா, நம்ம பிரச்சனைக்கு என்னைக்காவது தீர்வு கிடைச்சிடாதா அப்படின்னு ஒவ்வொரு பொண்ணுங்களும் எதிர்பார்த்து கற்றுருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுங்க கிட்ட போய் நீங்கள் ஈஸியாக கட்டுறீங்க. ஆமாம், காலம் போன கடைசியில் நீ என்ன செய்ய போகிற, 40 வயசுக்கு மேலே படித்து நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு 1008 கேள்வி கேட்குறீங்களா? ஒரு பெண்ணை பார்த்து இந்த கேள்வி கேட்குறீங்களா? அதுவே ஒரு ஆணாக இருந்தால் மட்டும் அவன் படித்தாலும் சரி, படிக்கலைனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, போகாட்டாலும் சரி, அவனுக்கு ஒரு வீட்டில் ஒரு மதிப்பு இருக்கும், அவனுக்குன்னு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அவன் பேச்சு அங்கே எடுபடும். அவன் சாதாரண வேலை பார்த்தா கூட, சம்பளம் கம்மியாக பார்த்தா கூட அவனை மதிப்பாங்க. அதே இது ஒரு பெண் அவளாக படித்து அவளாக முன்னுக்கு வந்து அவளாக வேலைக்கு போகிறா, அவளாக அவள் வாழ்க்கையை கட்டமைக்கிறா, அதில் என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்குறேன். அவள் அவளுக்காக படிக்கலை, அவள் பிள்ளைகளுக்காக படிக்கிறா. பிள்ளைகளை வளர்க்கணும், பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்கணும். நமக்கு கிடைக்காத ஒரு விஷயம் பிள்ளைங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குது?
அவள் வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னு நினைக்கிறா, சுதந்திரமாக வாழணும்னு நினைக்கிறா, சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறா. அவளுக்குன்னு ஒரு மரியாதை தேவைப்படுது. அவளுக்குன்னு தன்மான சுயமரியாதை இல்லையா? உங்கள் பேச்சை எப்போதுமே கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? நீங்கள் அடக்கி அடக்கி வச்சுக்கிட்டு இருப்பீங்க, மண்டையில் குட்டி குட்டி வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவள் கேட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே அழுதுகிட்டு வாயை மூடி ஊமையாக இருக்கணுமா? அப்படி என்னங்க அவசியம்? எல்லா பொண்ணுங்களும் படிக்கிறாங்க, எல்லா ஆண்களும் படிக்கிறாங்க, ஆணும் பெண்ணும் சமம்னு தானே சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படி ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறீங்க சொல்லுங்கள்? ஒரு சாப்பாடு வைக்கிற விஷயத்துலேயே ஆண் தான் முதல்ல சாப்பிடணும். அவன் வேலைக்கு போகிறவன், அவன் சம்பாத்தியம் பண்ணுறவன், அவன் தான் முதல்ல சாப்பிடணும். அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வீட்டில் உள்ளவங்க கடைசி சாப்பிடட்டும். ஏன் பொண்ணுங்கன்னா அவ்வளோ கேவலமா? பொண்ணுங்க வீட்டு வேலை பார்க்கணும், சமையல் வேலை பார்க்கணும், எல்லா வேலையும் பார்த்துட்டு சமையலும் பார்த்துட்டு, ஆனால் அவள் முதல்ல சாப்பிடக்கூடாது. அவள் பிள்ளைகளுக்காண்டி உழைக்கிறா, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறா, புருஷனை பார்த்துக்கிறா, மாமியாரை பார்த்துக்கிறா, எல்லாரையும் பார்த்துட்டு அவளுக்கு என்ன பேர் கிடைக்கிறதெல்லாம் கெட்ட பேர். ஏங்க ஒரு பெண்ணை நிம்மதியாகவே வாழ விட மாட்டீங்களா? அதுலேயும் நான் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஃபேஸ்புக்கில் ஒரு பொண்ணை பற்றி, நிறைய பெண்களை பற்றி ஆண்கள் தவறாக பேசுகிறாங்க. கமெண்ட்டில் நான் போய் அந்த கமெண்ட்டை வாசித்து பார்ப்பேன். நம்ம சமுதாயம் எவ்வளோ டாக்ஸிக்காக போயிட்டுருக்குங்கிறது நல்லா தெரியுது. ஒரு பெண்ணை தப்பாக பேசுகிறவன் ஒரு நல்ல தாய் வளர்ப்பில் பிறந்தவனாக இருக்க மாட்டான். என்னைய கேட்டால் தரங்கெட்டவங்க சும்மா இரு, தரங்கெட்டவங்க வாயிலிருந்து தரமில்லாத வார்த்தைகள் தான் வரும். தரமானவங்க வாயிலிருந்து அந்த மாதிரி வார்த்தைகள் வராது. ஒரு பெண்ணை தவறாக பேசணும்னு சொல்லி உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது? உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை உங்கள் கூட பிறந்தவங்க சொல்லி கொடுத்தாங்க, உங்கள் ரிலேட்டிவ் சொல்லி கொடுத்தாங்களா? ஒரு பொண்ணு அவளாகவே படிக்கிறா, அவளுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கி படிக்கிறா, சான்ஸு கிடைக்கி. சரி, அவளுக்கு படிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, ஒரு சுய தொழில் பண்ணுறா. எந்த வேலைனாலும் அவள் வேலைக்கு போகிறா. ஏதாவது வீட்டில் இருந்து ஒரு வருமானத்தை பாத்திர மாட்டாமா தன் பிள்ளைகளுக்கு.